இந்த மனசுல நினைச்சாலே மனசெல்லாம் கடுப்பாகுது. இம்புட்டு நாளா இவர் கூட பேசாம தான் இருந்தேன், இல்லன்னு சொல்லல. ஆனாலும் இவர் மேல ஒரு நல்ல மதிப்பு மரியாதை வச்சிருந்தேன். ஆனா இன்னைக்கு அத்தனை சுக்குநூறா உடைஞ்சு போச்சு. கண்ட நேரத்துல கண்ட நேரத்துல கண்டவளெல்லாம் கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சிருக்காரு. அது நினைக்கல எனக்கு கடுப்பால இருக்கு. யார் அவனே தெரிய மாட்டேங்குது. அத்தனை பேர் கேக்குறாங்க, ஒரு வார்த்தை வாய் திறந்து அவங்க பேசுறாங்களா? வாய் மூடிட்டு அமைதியால இருக்காங்க. ஆளாளுக்கு இது எங்க அப்பா எங்க அம்மா எங்க தாத்தான்னு அத்தனையும் முறைய வச்சு கூப்பிட்டு இது மாத்திரம் உனக்கு அக்கான்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப எவ்வளவு இருக்கு அவருக்கு கொழுப்பு? ஏன் பொண்டாட்டி வேணும் சொன்னா இந்த மனுஷனுக்கு என்ன மான ரோசெல்லாம் பறந்து போயிருமா என்னமோ தெரியல. என்னை பொண்டாட்டி கூட சொல்றதுக்கு அவருக்கு பிடிக்கல போல இருக்கு. ஏதோ ஒரு பொம்பளைய கூட்டி வந்துட்டு என்ன இந்த மனுஷன் இன்னைக்கு வரட்டு ரூமுக்கு, இன்னைக்கு உண்டிலன்னு பண்றனா இல்லையான்னு பாரு. எவ்வளவு ஒருத்தையும் கூட்டிட்டு வந்து அவ யாருன்னு கூட தெரிய மாட்டேங்குது. ஆபீஸ் ஃப்ரெண்டா கூட வேலை செய்யற ஆளுங்களான்னு கேட்டா அதுக்கும் பதில் இல்ல. எனக்கு வர ஆத்திரத்துக்கு என்ன பண்றதே தெரியல. இப்படி புலம்ப வச்சுட்டாரு என் புருஷன்.
என்ன இவரு பேசணும்னு சொல்லி கூப்பிட்டுட்டு அந்த பக்கம் திரும்பி நின்னுட்டு இருக்காரு. என்ன தாத்தா எதுக்கு வர சொன்னீங்க? ஏண்டா படுவா ராஸ்கல், உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இப்ப காரியத்துக்கு கொண்டு இருப்பவா? ஏண்டா உன் மனசுல என்னடா நினைச்சிட்டு இருக்க? அத்தனை பேர் முன்னாடி உன்னை பேசி அசிங்கப்படுத்த கூடாது, அமைதியா நான் உள்ள வந்தனாக்கோ. நீ என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்க சொல்லு பாப்பா. வயசு புள்ளி இந்த நேரத்துக்கு நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்க, உன் வீட்டுல இருக்கவங்க என்ன நினைப்பாங்க? கொஞ்சம் கூட உனக்கு யாரை பத்தி எந்த அக்கறையும் இல்லையோ? அடுத்த ராத்திரியில இப்படிதான் ஒரு வயசு புள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு வருவியா சொல்லு பாப்பா. ஆ ஆபீஸ்ல வேலை செய்யற புள்ளியா இருந்தாலும் ஃப்ரெண்டா இருந்தாலும் ஏதோ பகல அழைச்சிட்டு வந்தா கூட பரவாயில்ல, போய் போய் ராத்திரி நேரத்துல பொட்டு படிக்காம கூட்டி வந்திருக்க, உன் பொண்டாட்டி இல்ல என்ன நினைப்பா சொல்லு பாப்பா. அதுவும் அந்த புள்ள இனிமேட்டு இங்கதான் தங்க போதுன்னு சொல்லுதே. தாத்தா தயவு செஞ்சு இப்ப என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க, அதை நான் வெளியே சொல்லிட்டு இல்ல. அவளுக்கு யாரும் இல்ல, கொஞ்ச நாளைக்கு இங்க இருக்க போறானே, அப்புறம் எதுக்காக மறுபடியும் அதையே பேசுறீங்க? இதுக்காக தான் ஏன் கூப்பிட்டீங்களா? வேற ஏதாச்சும் பேசுறதா இருந்தா பேசுங்க, இல்லாட்டி நான் போய் தூங்க போறேன். எனக்கு உடம்புல டயர்டா அடிச்சு போட்ட மாதிரி கிடக்கு. ஆமாம்டா, நீ பண்ண கூத்துல ஆளாளுக்கு தூக்கம் வராம அலைஞ்சிட்டு கிடக்கும். நீ என்னடா அமைதி போய் படுத்து உறங்க போறியாக்கா? அந்த புள்ள யாரு ஒழுங்கு வந்து சொல்லு பாப்பா. உனக்குன்னு கல்யாணம் ஆகி ஒரு பொண்டாட்டி வீட்டுல காத்து கிடக்கா, அது கண்ணு முன்னு தெரியல உனக்கு. சொல்லு பாப்பா, எவ்வளவு பத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க? தாத்தோ நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல, தயவு செஞ்சு நீங்களே ஏதாவது பேசாதீங்க. இப்போ இதுக்கு நான் யாருக்கிட்டையும் எது சொல்றேன் நானும் இல்ல, தயவு செஞ்சு இப்படி நைய நையன்னு கேள்வி கேட்காதீங்க. நான் போறேன் ரூமுக்கு. அடே படுவா நின்றா. என்ற யார வளர்ப்பு உலகத்தை வளர்த்து கிடக்கும் நான் இப்படி நல்லா நினைச்சிட்டு கிடக்கேன். கண்டவங்க வாயிலிருந்து வார்த்தையை வர்ற மாதிரி பண்ணிவிடாது பாத்துக்கிய. நீ சொல்றதுல என்ன உண்மை பொய்யா எனக்கு தெரியாது பாத்துக்க. ஆனா உன் பொண்டாட்டி உன்னை பத்தி எந்த தப்பா நினைக்காம இருந்தா அதுவா போதும். போய் உன் பொண்டாட்டி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லு. உன் வாழ்க்கையில என்ன நடந்ததோ எனக்கு தெரியாது, என்கிட்ட சொல்லனாலும் பரவாயில்ல, கட்டின பொண்டாட்டி கிட்ட எதையும் மறைக்காதே. போ போய் அவகிட்ட எல்லாத்தையும் சொல்லு. காலம் முழுக்க உன் கூட துணைக்கு நிக்க போறது உன் பொண்டாட்டி தான் பாத்துக்க. அவகிட்ட எந்த பொய்யும் சொல்லாம உண்மையா சொல்லி பழகு. அப்பதான் அந்த பொண்ணுக்கு உன் மேல நம்பிக்கை வரும். சும்மா அவகிட்டயே மறைச்சு வச்சிருந்தா உன் வாழ்க்கையே அப்புறமாட்டிக்கு மர்மமான முறையில போயிட்டு பாத்துக்க. அந்த பொண்ணு யாரு என்னன்ற உண்மையை என்கிட்ட சொல்லனாலும் பரவாயில்ல, போய் உன் பொண்டாட்டிக்கிட்டே சொல்லி சொல்லிவிட்டேன். தாத்தா கண்டதை நினைச்சு நீங்களே ஏதாவது ஒண்ணு பேசிட்டு இருக்காதீங்க, படுத்து தூங்குங்க. வயசான காலத்துல எதுக்கு இப்படி கத்திட்டு கிடக்கீங்க?
என்னது நான் கத்திட்டு கிடக்கனா? அது சரி. அடே நான் சீனியர், உன்னைய விட வயசுலயும் சரி வாழ்க்கை அனுபவத்திலயும் சரி நான் தான் பெரியவன். அந்த அனுபவத்துல சொல்றேன், நல்லா உன் மரமண்டியில ஏத்திக்க. நம்ம வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் சரி, நல்லது கெட்டது எது நடந்தாலும் சரி, எல்லாத்தையும் நம்ம வீட்டுல இருக்கிற ஒரு ஆளுகிட்ட உண்மையா ஒவ்வொரு விஷயத்த சொல்லணும்னு நினைச்சா அது வேற யாரும் கிடையாது, அது பொண்டாட்டி தான் பாத்துக்க. நாளை பின்ன உனக்கு ஒரு கஷ்டமான ஒரு காலம் வந்தாலும் கை கொடுத்து தூக்குறது உன் பொண்டாட்டியா தான் இருக்கும். அத்தனை பேர் முன்னாடியும் விட்டு கொடுக்காம உரிமையா பேசுறது உன் பொண்டாட்டியா தான் இருக்கும். அதனாலதான் சொல்றேன், பொண்டாட்டி கிட்ட எதையும் மறைக்காதுன்ட்டு. நீ பாட்டுக்கு ஒரு வயசு பொண்ணை கூட்டி வந்திருக்க, அதுவும் அந்த பொண்ணு பத்தி உன் பொண்டாட்டி என்ன நினைப்பா கொஞ்சமாவது யோசனை பண்ணி பாத்தியா? அதனால அவகிட்ட போய் பேசுற வழியே பாரு போ. தாத்தா உங்களுக்கு என்னதான் பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. ஒண்ணு இல்லாத பிரச்சனை எதுக்கு இப்படி ஓவரா பேசிட்டு இருக்கீங்க? நீங்க தான் பேசலாம்னு வர சொன்னீங்க, இப்ப நீங்களே போ போன்னு வெட்டி விடுதீங்க. ச்சே, நான் சொல்றது இவனுக்கு புரிய மாட்டேங்குது. அதனாலதான் இப்படி எல்லாம் பேசிட்டு போறான். தங்கச்சின்னு ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்திருந்தா கூட வீட்டுல தங்க வச்சிருக்கலாம். ஆனா ஏதோ ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து இவதான் உனக்கு தங்கச்சின்னு அவ பொண்டாட்டிக்கிட்டே சொன்னா அப்ப அந்த பொண்ணோட நிலைமை எப்படி இருக்கும் மனசுல? அது இவனுக்கு கொஞ்சமாவது புரியுதா பாரு. நானும் பெரிய மனுஷன்ற முறையில இவன்கிட்ட பேசி பார்த்தா இவன் என்னடா நான் பேசுற பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காம போறான். கடவுளே அப்படி இப்படின்னு பேசி இப்பதான் அவன் பொண்டாட்டியை நான் கொஞ்சம் மனசு மாத்தி வச்சிருந்தேன். அதுக்குள்ளார அந்த பொண்ணோட நிலைமை எப்படி இருக்குன்னு தெரியல. இவன் பாட்டுக்கு ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்கான். நீ தான் இனி மட்டும் பாத்துக்கணும். என் பேரனோட வாழ்க்கையில எந்த ஒரு குளறுபடியும் நடந்திருக்க கூடாது. அவனுக்கு நல்ல வாழ்க்கையை கொடு, முதல்ல அவனுக்கு நல்ல புத்தியை கொடு.
அது சரி, என்னடா இது காலையில அனகொண்டா பாம்பு ஆய் போற மாதிரி ஒரு சவுண்டு கேக்குதுன்னு நினைச்சேன். கடைசியில் இங்க வந்து பார்த்தா தானே தெரியுது அது எங்க ஆச்சியோட கொரட்டை சவுண்டுன்னு. கொரட்டை சவுண்ட பாரு, பக்கத்துல குழந்தைய வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் கொரட்டை விட்டு குழந்தை மிரண்டுறாது அடன்றாது. இந்த ஆச்சி என்ன பண்றதுனே தெரியல. அத்தனை பேர் தூக்கத்தை கெடுத்துட்டு இது மட்டும் ஐயாயிரமா உட்காந்துக்கிட்டு எப்படி தூங்கிட்டு கொரட்டை விட்டுறது கிடக்குது பாரு. ஏ ஆச்சி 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 ஏ ஆச்சி, கொஞ்சமா தான் ஆச்சி தான் பாரு. பாக்கிறதுக்கு தான் வயசான காலத்து பொம்பளை மாதிரி கிடக்குது. ஆனா அப்படியே உடம்பு இன்னும் இருபது வயசு குறைஞ்ச மாதிரிலாம் கிடக்கு. எங்கனாலும் எழுப்ப முடியுத தூக்கி. ஆச்சி விழுந்தாச்சி, ஏ ஆச்சி.
அடைச்சி எடியாய், எதுக்குடி இப்படி நய நயன்னு வந்து கத்திட்டு கிடக்க? ஒரு மனசால நிம்மதியா உறங்க விடுதா வந்து வீட்டுல? ஊர்ல இருக்கிற வீட்டுல எல்லா வேலையும் விட்டுவிட்டு ஓடி அந்த மாதிரி வீட்டுக்கு என்ன சொல்லணும் முடியும்? இங்க வந்து நிம்மதியா உறக்க கூட இருக்க மாட்டேங்குது.
என்னது உறக்க இருக்க மாட்டேங்குதா? நீ விடுற கொரட்டில உள்ள இருக்கிற எங்களுக்கு தான் தூக்கம் வர மாட்டேங்குது. விடிஞ்சாச்சு, இன்னும் என்ன உனக்கு இந்த வீட்டுல தூக்க வேண்டி கிடக்கு?
ஏன்டி பேச மாடுவா? ஏன் பேச மாடுவா? ஏட்டி உன் புள்ளைய ஏன்டி கொடுத்துட்டு நீ உன் புருஷனோட தூங்க போயிட்டேன். ராத்திரி புள்ள உன் புள்ள என்னைய போட்டு பாடா படுத்துக்கிட்டான் பாத்துக்க. தூங்கவே இல்லை அந்த பையன் புள்ள. நானும் பால் விட்டு சீர் விட்டு பக்கத்து விட்டுன்னு எல்லா கதையும் சொல்லி பார்த்துட்டேன். ஆனா அவன் காது குத்து கேட்டுட்டு கிடக்கானே தவிர கண்ணு ரெண்டு கோழி குஞ்சு மாதிரி இங்கிட்ட அங்கிட்ட விட்டுட்டுலாம் கிடக்கான். கண்ணை மூடி விட்டுற புள்ள தூங்குற மாதிரி தெரியல. ராத்திரி புள்ள என்னைய தூங்க விடாம படா படுத்து விட்டேன். அப்படி இப்படின்னு ஆணையில போட்டு ஆட்டி காலையில அஞ்சு மணிக்கு தான் தூங்க ஆரம்பிச்சான். நானும் தூங்காம ராத்திரி ஃபுல்லா தூங்காம இருந்து அசதியில இப்பதான் அப்படியே சத்த நேரம் கண்ணு ஆயந்தி அஞ்சு நிமிஷம் கூட ஆகல. அதுக்குள்ளார கழுத மாதிரி வந்து கத்தி கிடக்குவா காலங்கத்திலேயே.
என்னது நான் கழுதியா? ஆ, நீ இதெல்லாம் ரொம்ப ஓவர பத்துக்க. நீங்க தானே ஆச்சி சொல்றீங்க, புள்ளைய பட்டு மட்டும் பெத்து கொடுங்க, நாங்களே வளர்த்துக்கிறோம், சோறு ஊட்டிக்கிறோம், குளிக்க வச்சுக்கிறோம், தூங்க வச்சுக்கிறோம், எல்லா வேலையும் நாங்களே பாத்துக்கிறோம்னு இந்த பாட்டி மார்க்க தாத்தா மார்க்கல பக்க பக்கமா கதையா அளந்து விடுறீங்களே. இப்போ உங்க கையில குழந்தை வந்த மட்டும் மட்டும் தொல்லைன்னு சொல்றீங்க, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஓவரா இல்ல?
அது ஏட்டி ஒரு புலோல அப்படிதான் சொல்லுவான், புள்ளைய பத்தி கொடுன்னு. அதுக்குன்னு புள்ளைய பத்தி கொடுத்துட்டு ஒரே அடியா நீங்க எங்கன்னா போயிடுவீங்களா? இதுல ரொம்ப ஓவர் பாத்தீங்க. உன் வீட்டுக்கு வந்து உன் பிள்ளைக்கு ராத்திரி பகல டியூட்டி பார்க்கறது என் வேலையா? ஊர்ல எனக்கு அம்புட்டு வேலை கிடக்கு. உன்னை நம்பி அந்த பசுமாட்டு வேற பக்கத்து வீட்டு பார்வதி கிட்ட விட்டுட்டு வந்தேன். அவ பாவம், அவ மாடோட இந்த மாடோட பாத்துக்கிடி போய் ஒரு எட்டு பாத்துட்டு வந்துடுறேன், என் பியாதனையும் என் கொள்ளு பேரனையும் என் பியாத்தின்னு சொல்லிட்டு ஓடியாந்தி. இங்க வந்தா நீ என்ன பண்ணாது பியாத்தில பேசிட்டு கிடக்குவா.
சரி விடு ஆச்சி, என் செல்லமுலா, இதுக்கெல்லாம் இப்படி மூஞ்சி வச்சுக்கலாமா சொல்லு பாப்போம். நான் யாரும் உன் பேத்தி தானே, உன் பே கொள்ளு பேர பிள்ளைய நீ பாத்துக்க மாட்டியா? இதை விட்டா உனக்கு என்ன வேலை இருக்கு சொல்லு பாப்போம். நீ இங்க இருக்கிற வரைக்கும் நான் சுதந்திரமா இருக்க முடியும். அதுக்கப்புறமாட்டிக்கு நிம்மதியா சோறு கூட தூங்க முடியாது பாத்துக்க.
ஆமா அப்படி சொல்லி சொல்லியா வாயை அடைச்சு விடு. ஆனா வந்துட்டு உன் புள்ள அப்படியே உன்ன மாதிரி வந்துக்க.
அப்படி ஆச்சு சொல்றேன் நெசமாவா? எப்படி என்னை மாதிரியே கிடக்கான்?
ஆமாம் அப்படி சந்தேகமா வேணா, அப்படியே உன்ன மாதிரி தான் பாத்தீங்க.
எப்படி ஆச்சு அவ்வளவு கரெக்டா சொல்லுதே?
அடுத்து உங்களை தூங்க விடாம தொல்லை கொடுத்ததுல அப்படியே உன் புள்ள உன்ன மாதிரியே கிடக்கான். அதுதான் சொன்னேன்.
ஆச்சி
நெசத்தாடி சொல்றேன், அப்படியே உன்ன மாதிரி தான் கிடக்கா பாத்தீங்க. நீ கூட அப்படித்தானே எல்லாரும் எல்லாரும் தொந்தரவு பண்ணிட்டு கிடப்ப, உன்ற புள்ளைய அப்படிதான் கிடக்கா. போ
என் பொறுமை நீ ரொம்ப சோதிக்கிறாச்சி. புள்ளனா அப்படிதான் இருப்பான், நீங்க தான் அதை பாத்துக்கணும்.
பாச்சாச்சி, நம்ம எவ்வளவு நேரம் கத்தி கத்தி பேசி கிடக்கும், எதுனா காதுல வாங்குதானே பாரு. ராத்திரி புள்ள தூங்காம கலந்து கண்டா. இப்ப நம்ம பக்கத்துல உட்காந்துட்டு கத்திட்டு கிடக்கான், காதுல வாங்காம நல்லா உன் புள்ள தூங்கிட்டு கிடக்கான். இதுவே மத்த நேரம் பாரு, ஒரு குண்டு ஊசி வந்தா கூட டக்குன்னு எஞ்சிருவான். நாம ஏதாவது ஒரு வேலை செய்யும் போது வெளியே போக விட மாட்டான். சின்ன சத்தம் போட்டா கூட எந்திரிச்சிருது. வெட்டியா உட்காந்து கதை பேசும்போது மட்டும் கண்டுக்காம தூங்குறது. அப்படியே உன்னைய மாதிரி மினி ஜெராக்ஸ் உன் புள்ள.
சரி சரி போதும் போதும், காலையில புகழ்ச்சியில எனக்கு பிடிக்காது பாத்துக்க. சரி நான் போய் அடுப்படியில ஏதாவது வேலையை போய் செய்கிறேன், நீ புள்ளைய பாத்துக்க சரியா? இருக்கிறதே உனக்கு ஈஸியான வேலை ஆச்சு. பாரு எங்களை பாரு, காலையில சோறு குழம்பு இட்லி சாம்பார் சட்னின்னு காலையில இருந்து மதியானத்துக்கு வரைக்கும் வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் செஞ்சு சாகுறோம். ஆனா உனக்கு அப்படியா ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு புள்ளைய பாத்துக்கிற வேலை எவ்வளவு சுலபமான வேலை பத்தியா?
என்ன சொல்லிட்டு போற இவ? சுலபமான வேலையா? எது புள்ள பத்துக்கிற வேலை சுலபமான வேலையா? எட்டு ஏட்டு இப்படி சொல்ல மாட்டுவா? வீட்டுல இருக்கிற வேலையை உலகத்துல இருக்கிற வேலை கூட ஈத்து பிடிச்சி செஞ்சு போலாம். ஆனா வீட்டுல ஒரு புள்ளைய பாத்துக்கிறது எவ்வளவு பெரிய வேலைன்னு பாத்துக்கிறதுக்கு தான் தெரியும். நைசா உன் புள்ளைய என் தள்ளி கட்டிட்டு ஓடுறது பாரு அவன். அடே பேராண்டி, இம்புட்டு நேரமா பேசிட்டு கிடக்க எதுனா காதுல வாங்கினா பாரு, கண்டுக்காம உறங்கிட்டு கிடக்காரு ஐயாவு. இதுவே மத்த நேரம் மட்டும் பாரு, வேலை செஞ்சு விட்டு அசதியா கிடக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்த மேல உட்காந்து அழுவ வேண்டியது. கக்குச்சு போனா அழுவ வேண்டியது, கடைக்கு போனா அழுவ வேண்டியது. ஆனா சும்மா உட்காந்து வெட்டி காது பேச மட்டும் மட்டும் அழுவாம அமைதியா இருக்க வேண்டியது. உங்க அம்மா என்னடா யார்ட்ட உடைய ஒப்படைச்சு விட்டு அவன் ஜாலியா இருக்கலாம்னு பாக்குறான். இப்படிதான் ஊர்ல இருக்கீங்களா ஒரே மாதிரி கிடக்காங்க போல இருக்கு. எப்படா வீட்டுக்கு பெத்த வாரம் நம்ம பெத்ததை அவங்க கிட்ட கொடுத்துட்டு எப்படா வெளியே போலாம்னு பாக்குறாங்க போல இருக்கு. காலகட்டத்தில இப்படி தனியா புலம்பிட்டு கிடக்கனே, இது வேலைக்கு ஆகாது. இவன் தூங்கும் போது நம்ம தூங்கினதான் உண்டு. இவன் எந்திரிச்சானா அப்புறம் நம்ம தூங்க விட மாட்டான். பேசாம தசனா அப்படியே சைலண்டா படுத்துக்குவோம். ஏண்டி பேத்தி, சாப்பாடு தயாரானா சொல்லு, சாப்பிட வாரேன். அது வரைக்கும் எனக்கு எழுப்பாத, சைலண்டா இரு.